இந்தியாவின் எழுபத்து ஒன்பதாவது விடுதலை நாளை முன்னிட்டு சீயாட்டில் உள்ள பிரபலமான அறுநூற்று ஐந்து அடி உயரமுடைய ஸ்பேஸ் நீடிலில் இந்திய கொடி ஏற்றப்பட்டது. இது வரலாற்றிலேயே முதல் முறையாக அந்த இடத்தில் வெளிநாட்டு கொடியை ஏற்றுகின்ற சிறப்பு தருணம் ஆகும். இந்திய தூதர் Prakash Gupta, Seattle mayor Bruce Harrell மற்றும் அந்நகரின் முக்கிய பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டு இந்த வரலாற்று சிறப்பு சூழலை சிறப்பித்தனர். இந்தியா மற்றும் சீயாட்டில் இடையே இருதரப்பு உறவுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. கலாச்சாரம், தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் உறுதியான தொடர்புகளை பகிர்ந்துள்ளன. சமீபத்திய காலங்களில் இந்திய தூதரகம் சீயாட்டில் தொடங்கப்பட்டது என்பது இந்திய சமூகத்தை ஆதரிக்க மிக முக்கியமானதாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீயாட்டில் உள்ள ஸ்பேஸ் நீடிலில் இந்திய கொடியை ஏற்றியது இந்தியா அமெரிக்க உறவுகளின் வலிமையை வெளிப்படுத்தும் வரலாற்று நிகழ்வாக அமைந்துள்ளது. வணிகம், தொழில்நுட்பம், கல்வி, கலாச்சாரம் ஆகிய அனைத்து துறைகளிலும் இந்தியா சீயாட்டில் உறவுகள் விரிவடைகின்றன.